கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுல்காந்தியின் பிறந்த நாளினை முன்னிட்டு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஆயிரம் பேருக்கு பிரியாணி உணவு வழங்கும் பணியினையும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் வழங்கி துவக்கி வைத்தார் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட குருபரப்பள்ளியில் இன்று பிறந்தநாள் காணும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராகுல்காந்தியின் ஐம்பத்து நான்காவது பிறந்தநாள் மிக எழுச்சிமிகு நாளாக கொண்டாடப்பட்டது வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் திம்மப்பா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது ராகுல்காந்தி உடல் வலிமையோடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வேண்டி குருபரப்பள்ளி சிவன் மற்றும் ஸ்ரீ முருகன் திருக்கோவில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது இதனைத் தொடர்ந்து குருபரப்பள்ளி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் ஐநூறு பேருக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் ஆயிரம் பேருக்கு பிரியாணி உணவு வழங்கும் பணியினையும் துவக்கி வைத்தார் இதேபோல வேப்பனஹள்ளி ஓசூர் சூளகிரி தளி கோட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காந்தியின் பிறந்த நாளினை காங்கிரஸ் கட்சியினர் உற்சாகமாகவும் எழுச்சியாகவும் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர்